தாலி பெருக்கும் function நல்லபடியாக நடந்து முடிஞ்சிருந்துச்சுங்க. எங்களோட marriage love with arrange marriage. Love பண்ணீங்கல்ல, அதனால் கல்யாண செலவெல்லாம் நீங்கள் தான் பார்த்துக்கணும், நாங்களாம் செலவே பண்ண மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனாலேயே கல்யாண செலவு எல்லாமே நாங்கள் ரெண்டு பேரும் சேர்த்து வச்ச கொஞ்சம் கொஞ்சமாக அமௌண்ட் சேர்த்து வச்சதில் வந்துட்டு பண்ணோம். கல்யாணத்துக்கு முன்னாடியே வந்துட்டு தங்க விலை வந்துட்டு ஒன்பதாயிரத்தி சம்திங் இருந்துச்சு. அப்போவே வந்துட்டு முகப்பு செயின் வாங்கி வைக்கலாம் அப்படின்னு சொல்லி பிளான் போட்டு முகப்பு செயின் வாங்கி வச்சுட்டோம். கல்யாணத்துக்கு மூணு நாளுக்கு அப்புறம் இல்லைன்னா மூணு மாதத்துக்குள்ளே மாற்றணும் அப்படின்னு சொல்லுவாங்க. மூணு நாளுக்கு அப்புறம் மாற்ற முடியல. அந்த மூணாவது நாள் சரி மூணாவது மாதத்தில் வந்துட்டு மாற்றுவோம் அப்படின்னு சொல்லி இன்றைக்கி தாலி பெருக்கும் function வந்துட்டு நல்லபடியாக நடந்து முடிஞ்சிச்சு. வாழ்த்துக்கள் சொன்ன வந்து ஆசீர்வாதம் பண்ண பெரியவங்களுக்கும் எல்லாருக்குமே ஒரு பெரிய பெரிய நன்றியை சொல்லிடலாம். அதே மாதிரி இப்போல்லாம் தங்கம் வைக்கிற விலையை பார்த்தா இனிமேல்லாம் தங்கம் நம்மளால் வாங்க முடியுமா அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. அப்போ நான் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து வச்சு நம்ம வாங்குறது வந்துட்டு லாஸ்ட்டில் கண்டிப்பாக வந்துட்டு யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும். அதனால தான் இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக வந்துட்டு சேர்த்து வைக்கிற பழக்கத்தை வந்துட்டு கொண்டு வரேன். அடுத்து எக்ஸ்ட்ரா போடுற அந்த குண்டு, காயினு, இலை இதெல்லாம் வந்துட்டு ஒரு கிராமுக்குள்ளேயே எல்லாமே குட்டி குட்டியாக வர மாதிரியே வந்துட்டு போட்டோம். ஏன்னா முகப்பு செயின் ரெண்டரை பவுன் தான் குள்ளே தான் வந்துட்டு வரும். இப்போதைக்கு இருக்கிற பட்ஜெட்டில் இதவே வாங்கிக்கிறோம் அப்படின்னு சொல்லி ஸோ வாழ்த்துக்கள் சொன்னால் எல்லாருக்கும் ஒரு பெரிய நன்றி. ஸோ ஃபங்க்ஷனுக்கு வந்து எல்லாருக்கும் ஒரு பெரிய நன்றியை சொல்லிவிட்டு அப்படியே அவங்களுக்கு ஒரு தட்டில் வளையல், மஞ்சள், குங்குமம், பூ இதெல்லாம் வச்சு கொடுத்தேன். எங்களோட கல்யாணம் சிங்கம்புணரி சேவக பெருமாள் கோயிலில் தான் நடந்துச்சு. ஸோ அங்கேயே வச்சு தாலி பெருக்கிற ஃபங்க்ஷனும் நல்லபடியாக நடந்து முடிஞ்சிருந்துச்சு. நன்றி மக்களே.